ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டாவது வருடம் ஸ்வீடன் நாட்டில் இருக்கக்கூடிய நேஷனல் லைப்ரரி கட்டடம் அது. இரவு நேரம், எல்லாரும் வெளியில் கிளம்பிக்கிட்டு இருந்தாங்க. அந்த லைப்ரரியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த லைப்ரரியன் கிளம்பி போக வேண்டிய சமயத்தில் லைப்ரரிக்குள்ளே யாருமே இல்லைன்னு நினச்சி வாட்ச்மேன் அந்த லைப்ரரியை இழுத்து சாத்திட்டார். உள்ளேயே மாட்டிக்கிட்டார் அந்த லைப்ரரியன். அவர் உள்ளே இருக்காருங்கிறதே தெரியாமல் எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மறுநாள் காலையில் தான் அந்த லைப்ரரியன் உள்ளே மாட்டியிருக்காருங்கிற செய்தியே எல்லாருக்கும் தெரியுது. அவரை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. கடைசியாக ஒரு டேபிளுக்கு அடியில் எதையோ பார்த்து பயந்து நடுங்கின ஒருத்தரா நடு நடுங்கிக்கிட்டே உட்கார்ந்துருந்தாரு அந்த லைப்ரரியன். அவர் என்ன மனநிலையில இருக்காருன்னு யாராலையுமே புரிஞ்சுக்க முடியல. ஏன் அவராலேயே புரிஞ்சுக்க முடியல. எங்க இருக்கோம், என்ன பண்றோம், எதுவுமே தெரியாம உளற ஆரம்பிக்கிறார். என்னென்னவோ பேசுறார். மொத்தமா புத்தி பேதலிச்சு போய் என்ன பண்றோனே தெரியாம எங்க இருக்கோனே தெரியாம உளர்ன அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு கொஞ்சமா அவர் பேசுறதுக்கு தெம்பு வந்ததுக்கு அப்புறமா அவர் சொன்ன விஷயம், அந்த லைப்ரரியில இருந்த அந்த பெரிய புத்தகம் தானா காத்துல மிதக்க ஆரம்பிச்சது. அதை சுத்தி லைப்ரரியில இருக்கக்கூடிய எல்லா புத்தகங்களும் சுத்த ஆரம்பிச்சது. அதை என் கண்ணால பார்த்தேன். நம்ம லைப்ரரிக்குள்ள ஏதோ கண்டிப்பா இருக்கு, அதுக்கு காரணம் அந்த பெரிய புத்தகத்தான் அப்படின்னு பயத்துல பேச ஆரம்பிக்கிறார். அவர் சொன்ன அந்த புத்தகத்தின் பெயர் சாத்தானின் பைபிள். உலகத்துல புரிஞ்சிக்கவே முடியாத பல புதிர்கள் இருக்கு. அதோடைய வரலாறு என்னங்கிறதும் பல சமயங்களில் சரியா தெரியாது. அதே மாதிரி அது சம்பந்தப்பட்ட பல விஷயங்களும் எப்பவுமே புரியாது. இப்படி புரியாத புதிர்களாக இருக்கக்கூடிய விஷயங்கள்ல முக்கியமான ஒன்று தான் the Devil's Bible. Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு வரைக்கும் பல புதிர்கள் நிறைந்ததா பலரை ஈர்க்கக்கூடிய ஒன்றா இருக்கக்கூடிய சாத்தானின் பைபிளை பற்றி இன்னைக்கு முழுசா பார்த்துடலாம் வாங்க. இந்த டெவில்ஸ் பைபிளை பற்றின முழுமையான டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் எங்களுடைய வீடியோஸை பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் அமைக்கிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறந்துடாமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற புது புது வீடியோஸ்லாம் உங்களுக்கு டான் டான் வந்துக்கிட்டே இருக்கும். கோடெக்ஸ் கிகாஸ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய புத்தகம் தான் இந்த புத்தகம். இந்த கோடெக்ஸ் கிகாஸ் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா, பெரிய புத்தகம், ஜெயண்ட் புக் அப்படிங்கிறது அதோட அர்த்தம். ஆனால் இதுக்கு இன்னொரு பெயருங்கிறது இருக்கு, அதுதான் சாத்தானின் பைபிள். ஏன் இதை டெவில்ஸ் பைபிள் அப்படின்னு ரொம்ப பயத்தோட எல்லாரும் இதை அழைக்கிறாங்க அப்படின்னா, இந்த பைபிளுடைய அமைப்பு அந்த மாதிரி, இந்த பைபிளுடைய கதை அந்த மாதிரி. இந்த பைபிளில் ஒரு லைஃப் சைஸுக்கு ஒரு சாத்தானுடைய உருவம் அப்படிங்கிறது வரையப்பட்டிருக்கு, பைபிளில் வரையப்பட்டிருக்கு.
இந்த புத்தகம் தொண்ணூற்றி ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு உயரம் கொண்ட ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை அப்படியே விரிச்சு வச்சோம்னா ஐம்பது புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் அகலத்துக்கு இருக்கும். இதோட திக்னஸ் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இருபத்தி மூணு சென்டிமீட்டர் அளவுக்கு இருக்கும். கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து கிலோ எடையுள்ள ஒரு ஜைஜாண்டிக்கான புத்தகம் இந்த புத்தகம். இந்த பைபிளை ஒரே ஒருத்தரால் தூக்கவே முடியாது. கண்டிப்பாக ரெண்டு பேர் தேவைப்படுவாங்க. இதை படிக்கணும் அப்படின்னாலுமே ரெண்டு பேர் தேவைப்படுவாங்க. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு பைபிள் தான் இந்த பைபிள். இந்த பைபிள் முதல்ல முந்நூற்றி இருபது பக்கங்களை கொண்ட ஒன்றா இருந்துச்சு. அதில் ஒரு பத்து பக்கங்கள் நடுவில் காணாமல் போயிடுச்சு. இதில் இருக்கக்கூடிய பக்கங்கள்லாம் சாதாரண பேப்பரால் செய்யப்பட்ட பக்கங்கள் அல்ல, தோலால் உருவாக்கப்பட்ட பக்கங்கள். இதுலேயும் கழுதை தோலால் தான் இதை செஞ்சுருக்காங்க. நூற்றி அறுபது கழுதைகளுடைய தோல் இதற்காக பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த பைபிளில் அதாவது எழுத்துக்களை தாண்டி பல வகையான டெக்கரேட்டிவ் டிசைன்ஸ், இலுஸ்ட்ரேஷன்ஸ்லாம் இந்த பைபிளில் வந்து வரையப்பட்டிருக்கு. இது பைபிள் பைபிள்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கே, உண்மையிலே இது பைபிள் தானா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு சில பேருக்கு வரலாம். ஆமாம், இது பைபிள் தான். மொத்த பைபிளுமே இதில் எழுதப்பட்டிருக்கு. ஒரு சில அதிகாரங்கள் மட்டும்தான் இதில் எழுதப்படாமல் இருக்குது. அது ஏன் எழுதப்படாமல் இருந்திருக்குன்னா, அந்த பைபிள் எழுதப்பட்ட காலகட்டத்தில் அந்த அதிகாரங்கள்லாம் நாம் இப்போ பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பைபிள்லேயே சேர்க்கப்படலை. இப்படி மொத்த பைபிள் மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில புத்தகங்களும் இந்த பைபிளுக்குள்ள அடக்கமாக எழுதப்பட்டிருக்கு. ஆன்டிக்யூட்டிஸ் ஆஃப் ஜூஸ் அப்படின்னு ஃப்ளேவியஸ் ஜோசப் முதல் செஞ்சுரி ஏடியில் எழுதின புத்தகம் இதில் சேர்க்கப்பட்டிருக்கு. என்சைக்ளோபீடியா எட்டிமோலஜி அப்படின்னு சிக்ஸ்த் செஞ்சுரி ஏடியில் எழுதப்பட்ட ஒரு புத்தகம் சேர்க்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி த கிரானிக்கல் ஆஃப் பொஹேமியா அப்படின்னு பொஹேமியா நாட்டுடைய வரலாறும் இந்த பைபிளுக்குள்ள சேர்த்து எழுதப்பட்டிருக்கு. இவ்வளவு கண்டென்ட்டும் சேர்த்து எழுதப்பட்ட ஒரு முழுமையான ஒரு உள்ளடக்கம் கொண்ட ஒரு புத்தகம் தான் இந்த புத்தகம். அப்படிப்பட்ட இந்த பைபிளுடைய ஒரு பக்கத்துல தான் லெஃப்ட் சைடில் ஜெருசலேம் நகரத்துடைய ஓவியம் அப்படிங்கிறது இருக்கு. அதோட ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா முழுமையாக சாத்தானுடைய உருவம் அப்படிங்கிறது வரையப்பட்டிருக்கு. இந்த சாத்தானுடைய உருவம் ஏன் இது வரையப்பட்டிருக்கு, எதனால் வரையப்பட்டிருக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் புதிராக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இதெல்லாம் விட ரொம்ப ரொம்ப புதிரான ஒரு விஷயம் இந்த பைபிளுக்குள்ளே புதஞ்சிருக்கு. அதுதான் இன்னைக்கும் இதை ஆச்சரியமான ஒன்றா மாற்றிருக்கு. அப்படி என்ன அதில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்? இவ்வளோ பெரிய பைபிள் நான் சொல்கிறேன்ல, இவ்வளோ கண்டென்ட் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு நான் சொல்கிறேன்ல, இது அத்தனையும் ஒரே ஒரு நாளில் எழுதப்பட்டதுன்னா நீங்கள் நம்புவீங்களா? ஆனால் அதுதான் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பைபிள் கைப்பட எழுதப்பட்ட ஒரு புத்தகம். அப்படி கைப்பட எழுதப்பட்டதை ஆய்வு செய்யும்போது எந்த இடத்துலையும் தொய்வு இல்லை. ஒரு இடத்துல ஆரம்பித்து புத்தகம் முடிகிற வரைக்கும் தொடர்ந்து கேப்பே இல்லாமல், இடைவெளியே இல்லாமல், சேம் கன்சிஸ்டன்சியோட அந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கு. நிறைய பேர் சேர்ந்து எழுதியிருந்தாதான் இவ்வளவு பெரிய புத்தகம்ங்கிறதே உருவாக்கி இருக்க முடியும். ஆனால் ஹேண்ட் ரைட்டிங் அனாலிசிஸ் படி பார்த்தோம் அப்படின்னா ஒரே ஒருத்தர் தான் இந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. அதுலேயும் இவ்வளவு கன்சிஸ்டண்ட்டாக இங்கில் டிஃப்ரென்ஸ் இல்லை, கையில் இருக்கக்கூடிய இம்ப்ரெஷன்ஸில் வந்து டிஃப்ரென்சஸ் இல்லை, கண்டினியூஷன்ஸ்லேயும் டிஃப்ரென்சஸ் இல்லை, இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரே ஒருத்தர் தொடர்ந்து இதை எழுதி முடிச்சிருக்காரு அப்படிங்கிறது ப்ரூவ் ஆகுது. இப்போ எப்படி ஒரே ஒருத்தர் எந்தவித கேப்புமே இல்லாமல் இவ்வளோ பெரிய புத்தகத்தை எழுதி முடிச்சாருங்கிறது தான் இந்த பைபிளை பெரிய அளவுக்கு புதிராகவே மாற்றிருக்கு. இது எந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒன்று அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும்னா இதை இன்னும் கொஞ்சம் தெளிவாக பார்க்கணும். இந்த பைபிளில் எழுதுறதுக்கு ஒரு பேஜ் எழுதுறதுக்கே பல மணி நேரம் எடுக்கும். ஏன்னா ஒரு சிங்கிள் பேஜில் கையெழுத்து அங்கங்கே மாறாமல் எழுதணும், ஒரே சீரில் இருக்கணும் அப்படின்னா முதல்ல வரி கோடுகளை வந்து போடணும். அந்த வரி கோடுகளை போட்டு முடித்து அதுக்கப்புறமா அதில் வந்து எழுத ஆரம்பிக்கிறதுக்கே குறைந்தது நாலுலேருந்து ஐந்து மணி நேரம் எடுக்கும். ஒரு சிங்கிள் பேஜை எழுதி முடிக்கிறதுக்கே ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே எடுக்க வாய்ப்பு இருக்குது. நல்ல திறமையாக எழுதக்கூடிய ஒருத்தர் ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம்னு ஆறு நாள் ஒரு வாரத்துக்கு வேலை செஞ்சார் அப்படின்னா இந்த ஒட்டுமொத்த பைபிளையும் எழுதி முடிக்கிறதுக்கு அவருக்கு பத்து வருடங்கள் டைம் எடுத்திருக்கும். அதே சமயத்தில் அந்த காலகட்டத்தில் இப்படி எழுதக்கூடியவர்கள் கிறிஸ்தவ மாங்குகளா, கிறிஸ்தவ சாமியார்களாக தான் இருந்திருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு நாளைக்கு மூணுலேருந்து நாலு மணி நேரம் தான் டைமுங்கிறதே, எழுதுறதுக்கான டைமுங்கிறதே கிடச்சிருக்கும். ஏன்னா மற்ற டைமில் அவங்களுக்கு வேறு வேலைகள்ங்கிறது இருந்துச்சு. அப்படி மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்துக்கு வேலை பார்த்துருந்தாரு ஒரு நாளைக்கு அப்படின்னா இந்த பைபிள் எழுதி முடிக்கிறதுக்கு இருபது வருடம் எடுத்திருக்கும். அதையும் தாண்டி இந்த பைபிளை நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, வரிலாம் போட்டு அதுக்கப்புறம் தான் எழுத ஆரம்பிச்சிருக்கோன்னு. அப்படி எழுத ஆரம்பிச்சிருந்தாருன்னா குறைந்தது இருபத்தைந்து வருடங்களாவது அவருக்கு எடுத்திருக்கும். இதில் இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இதில் ஏகப்பட்ட ஓவியங்கள் இருக்குது, டெக்கரேட்டிவான டிசைன்ஸ்லாம் இருக்குது, பார்டர் டிசைன்ஸ்லாம் இருக்குது. இவ்வளவையும் வரைஞ்சி முடித்து அதுக்கப்புறம் அதை எழுதி முடிக்கிறதுக்கு ஒரே ஒருத்தர் தான் அதை செய்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு முப்பது வருடம் டைமாவது எடுத்திருக்கும். ஆனால் இது ஒரே ஒரு நாள் நைட்டில் ஒரே ஒருத்தரால் ஒரேடியாக எழுதி முடிக்கப்பட்ட புத்தகமாக இருக்குது. இது எப்படி சாத்தியமாச்சு அப்படிங்கிறதா இன்னைக்கு வரைக்கும் புதிராக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. எப்படி இது ஒரே இரவில் எழுதப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு கேள்விகள் வரும் இல்லையா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹேண்ட் ரைட்டிங் டெக்னிக்ஸ் அடிப்படையாக வச்சு தான் இது ஒரே ஒருத்தர் தான் எழுதியிருக்காரு, அதுவும் ஒரே ஸ்ட்ரெச்சில் உட்காந்து எழுதியிருக்காரு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் இதுக்கு பின்னாடி ஏதாவது கதை இருக்கா, வரலாறு இருக்கா அப்படின்னு நம்ம தேடி போனோம்னா அங்கே நிறைய சுவாரஸ்யமான புதிர்கள் புதிஞ்சிருக்கு. ஆயிரத்தி அறநூறுகளில் முப்பது வருட போர் அப்படிங்கிறது ஐரோப்பிய தேசத்துல தொடங்குச்சு. இந்த முப்பது வருட போருங்கிறது எதுக்குன்னா, கத்தோலிக் மதத்தை வந்து முழுமையா எல்லா இடத்துக்கும் பரப்பணும் அப்படின்னு ஒரு குரூப் வந்து நினைக்கிறாங்க. மற்ற குரூப் வந்து இல்லை, நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் சண்டைங்கிறது உருவாது. அது முப்பது வருஷம் நடக்குது. இந்த முப்பது வருட போரில் ரோமானிய பேரரசுங்கிறது தன்னுடைய பலத்தை வந்து இழக்குது. பல நாடுகள் தனித்தனியாக வந்து பிரிஞ்சு புது நாடுகளாக உருவாகுறாங்க. அந்த சமயத்தில் பிராக் அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து ஸ்வீடிஷ் ஆர்மி வந்து கொள்ளையடிக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மாங்குகள் வாழக்கூடிய பகுதிகளெல்லாம் நல்லாவே கொள்ளையடிக்கிறாங்க. அங்கேருந்து பல பொருட்கள் எல்லாம் எடுக்கிறாங்க. அப்போதான் இந்த பைபிளையே கண்டுபிடிக்கிறாங்க. என்னடா இவ்வளோ பெரிய பைபிளா இருக்கு அப்படின்னு அதை தூக்கிட்டு ஸ்வீடன் நாட்டுக்கு வந்து சேராங்க. அப்படிதான் ஸ்வீடன் நாட்டில் இருக்கக்கூடிய நேஷனல் லைப்ரரியில இன்னைக்கும் அந்த புத்தகம் அப்படிங்கிறது வைத்து பாதுகாக்கப்படுது. இந்த புத்தகம் வந்ததுக்கு அப்புறமா ஏகப்பட்ட கர்ஸ், சாபம் அப்படிங்கிறது இந்த புத்தகத்தோடவே வந்துச்சு அப்படின்னு ஒரு நம்பிக்கை உருவாக ஆரம்பிச்சது. இந்த புத்தகம் இருந்ததுனால தான் இந்த புத்தகம் இருந்த கிறிஸ்தவ மாங்குகள் வாழ்ந்த பகுதிங்கிறது அழிக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு இது ஸ்வீடனுக்கு வந்து சேர்ந்திருக்கு. இதனால எவ்வளவு பெரிய அழிவு ஏற்படும்னே சொல்ல முடியாதுங்கிற ஒரு நம்பிக்கை உருவாச்சு. அவங்க நம்பிக்கை உண்மையாகிற மாதிரி ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழுல ஸ்டாக்ஹோம்ல ஒரு பெரும் நெருப்பு அப்படிங்கிறது பத்திக்கிட்டு எரிய ஆரம்பிச்சது. அது இந்த லைப்ரரியுமே பிடிச்சது. ஏகப்பட்ட புத்தகங்கள் கருகி எரிய ஆரம்பிச்சது. ஆனா ஒரு சில பேர் வந்து இந்த பைபிளை எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லி மாடியில இருந்து இதை தூக்கி கீழே போட்டாங்க. கீழே போடும்போதே ரெண்டு பேருடைய உயிரை காவு வாங்கிட்டு தான் இந்த புத்தகம் தப்பிச்சது. ஆனா அந்த புத்தகம் கீழே விழுந்த புத்தகத்தை அதுக்கப்புறமா தேடி எடுத்துட்டு வந்து மறுபடியும் திறந்து பார்த்தா அதுல ஒரு பத்து பேஜை காணும். அது என்ன பேஜ், அதுல என்ன எழுதிருந்துச்சு அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே தெரியல. அதுல சாத்தானை எப்படி வழிபடணுங்கிறது எழுதிருந்துச்சு. அதுதான் காணாம போயிருக்கு. யாரோ அதை வழிபடணும் அப்படிங்கிறதுக்காகவே கிழிச்சிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கதைங்கிறது உருவாச்சு. இப்படி ஒரு வாட்டி ஃபயர் ஆக்சிடென்ட் இல்லை, இன்னொரு வாட்டியும் ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் வந்தது. அதுலேயும் இந்த பைபிள் வந்து தப்பி பிழைச்சது. ஆனால் இழப்புகள் ரொம்ப அதிகமாக இருந்தது. அதுக்கப்புறமான காலகட்டத்தில் தான் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஒரு லைப்ரேரியன் வந்து பயத்தில் நடுங்கி பித்து பிடிச்ச மாதிரி உட்கார்ந்து இருந்தாருன்னு அந்த சம்பவம் நடந்துச்சு. இப்படி இந்த புத்தகத்தை சுற்றி ஏகப்பட்ட அமானுஷங்கள் நடந்ததாக கதைகள் உருவாகிட்டே இருந்துச்சு. இது உருவாகிறதுக்கான காரணம், இந்த புத்தகம் உருவானதுக்கு பின்னாடியே ஒரு அமானுஷ்யமான கதை அப்படிங்கிறது புதஞ்சிருக்கு. பதிமூணாம் நூற்றாண்டுல செக் ரிப்பப்ளிக் நாட்டுல ஒரு பெனடிக்டைன் மோனாஸ்ட்ரி அப்படிங்கிறது இருந்துச்சு. அதாவது ஒரு கிறிஸ்தவ மோனாஸ்ட்ரி. இந்த கிறிஸ்தவ மாங்குகள் தங்கியிருந்த அந்த இடத்துல ஒரு மாங்க் இருந்தார். அவருடைய பெயர் ஹெர்மானஸ் ஹெர்மிட்டஸ். இவர் ஒரு மாங்கா இருந்தாலும் இவருக்கு கடவுளின் வழியை பின்பற்றதை விட பாவத்தின் வழியில போறதுதான் ரொம்ப பிடிச்சமான ஒண்ணா இருந்துச்சு. ஏகப்பட்ட பாவங்களை செஞ்சார், எக்கச்சக்கமா குடிச்சாரு, பாக்குற பெண்களோடலாம் உல்லாசமா இருந்தார். இப்படி ஒரு பாதிரியாருக்கு இருக்க வேண்டிய எந்த வித ஒரு குணநலனும் இல்லாம முழுமையான ஒரு பாவத்தின் அடையாளமாவே அவர் திகழ்ந்தார். அவரை பார்த்த மாங்குடைய சீனியர்ஸ்லாம் அவரை கூப்பிட்டு, இனிமே நீ மாங்கா இருக்கிறதுக்கு தகுதியே இல்லை, நீ செஞ்ச பாவங்களுக்கு உனக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க.
அந்த தண்டனையா அவங்க வழங்குனது ரொம்ப கொடூரமானதா இருந்துச்சு. உயிரோட ஒரு செவுருல வச்சு இவனை புதைக்கணும் அப்படின்னு உத்தரவு போட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அவனை செவருக்குள்ளேயே வச்சு செங்கலை வச்சு மூட ஆரம்பிச்சாங்க. கடைசி செங்கல் வைக்க போற நேரத்துல இந்த மாங்க் வந்து கூக்குரல் எழுப்புறான், என்னை காப்பாத்துங்க, என்னை தயவு செஞ்சு தண்டிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்றான். அப்போ அந்த மாங்குகளுடைய தலைவனா இருந்த ஒரு மாங்க் என்ன பண்றாரு, நான் உன்னை விடுதலை செய்யறேன், ஆனா அதுக்கு நீ ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. அந்த ஹெர்மனஸ் மாங்க் ஒரு பெரிய ஸ்கிரைப், அதாவது எழுதுற கலை அவருக்கு ரொம்ப அற்புதமா வந்திருந்தது. அதனால நீ ஒரு முழு பைபிளை எழுதணும், அந்த முழு பைபிளும் ரொம்ப பிரம்மாண்டமான ஒன்றா இருக்கணும். ஆனா அந்த பைபிளை நீ ஒரே நாள் நைட்ல எழுதி முடிக்கணும். நீ எழுதி முடிச்சிட்டன்னா உனக்கு உயிர் பிச்சைங்கிறது கொடுக்கப்படும், நீ எழுதி முடிக்கலன்னா உன் உயிர் பறிக்கப்படும் அப்படின்னு உத்தரவு போடுறாரு. நான் எப்படியாவது எழுதி முடிக்கிறேங்க, என்கிட்ட அந்த திறமை இருக்கு, நான் எழுதிடுறேன் அப்படின்னு சொல்லி வெளியில வந்த அந்த ஹெர்மனஸ் மாங்க் உட்கார்ந்து எழுத ஆரம்பிக்கிறார். எழுத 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 இன்னைக்கு நைட்டு இது முடிக்க முடியாதுன்னு அந்த ஆளுக்கு நல்லா தெரிய வருது. உடனே கடவுளை பார்த்து வேண்ட ஆரம்பிக்கிறார், என்னை இந்த பெரிய இடர்பாடுல இருந்து காப்பாத்துங்க, நான் செஞ்சதெல்லாம் பாவம் தான், மன்னிச்சிருங்கன்றார். ஆனா எந்த வித குரலும் அவருக்கு திரும்ப கேட்கவே இல்லை. பயந்து போன ஹெர்மானஸ் இதுல இருந்து தப்பிக்கணும்னா இன்னொரு வழிதான் இருக்குன்னு முடிவு பண்ணி லூசிஃபரை பார்த்து வேண்ட ஆரம்பிக்கிறான். அதாவது சாத்தானை நோக்கி அபயக்குரல் எழுப்பணும். அந்த அபயக்குரலை கேட்ட சாத்தான், உனக்காக இந்த பைபிளை நானே முழுசா எழுதி முடிக்கிறேன், ஆனா இந்த பைபிளும் எனக்கு தான் சொந்தம், நீயும் இனிமே எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிருச்சான். சொன்னபடியே அன்னைக்கு இரவு முழுக்க இந்த ஒட்டுமொத்த பைபிளையும் சாத்தானே எழுதி முடிச்சது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா இந்த பைபிளுடைய இறுதி பக்கங்கள்ல குட்டியா எப்படி சாத்தானை விரட்டணும், எப்படி சாத்தானை வரவழைக்கணும் அப்படிங்கிற பத்தின குறிப்புகள் கூட இருக்கு. இது எல்லாமே சாத்தானே எழுதின ஒண்ணுதான். மற்றவங்க தன்னை வேண்டணும், மற்றவங்க தன்னை அழைக்கணும்னா இதன் அடிப்படையில அழைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பைபிளை எழுதி முடிச்சிருக்கு சாத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. மறுநாள் காலையில மாங்குகளுடைய தலைமை குழு வந்து திறந்து பார்க்குது. மொத்த பைபிளையும் எழுதி முடிச்சுட்டு ஓரமா ஹெர்மனஸ் உட்கார்ந்துருக்கார். என்னடா ஆச்சரியம் அது, இவ்வளோ அற்புதமா எழுதி முடிச்சிட்டான்னு சொல்லி ஹெர்மனஸை மன்னிச்சு வெளியில விட்டுறாங்க. ஆனா ஹெர்மனஸுக்கு நிம்மதிங்கிறதே அதுக்கப்புறமா இல்லை. எதன் மேலையும் பிடிமானம் இல்லாம பைத்தியக்காரனா அலைஞ்சு கடைசியா மேரி என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி மரணம் அடைஞ்சான் ஹெர்மானஸ். ஆனா அவன் மேரி கிட்ட போல சாத்தானே அவனுடைய ஆன்மாவை அப்படியே எடுத்துக்கிச்சு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைங்கிறது இருக்கு. அப்படி எழுதப்பட்ட அந்த பைபிள் தான் இன்னைக்கும் நமக்கு தெரியக்கூடிய அந்த டெவில்ஸ் பைபிள். இதை தான் தான் எழுதன அப்படிங்கிறத வருங்கால உலகம் எப்பவும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தன்னுடைய உருவத்தை தானே அவ்வளோ பெருசா இந்த பைபிள்ல சாத்தானே வரைஞ்சிருக்கு அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்கு. ஆனா அதே சமயத்துல இந்த பைபிளோட இன்னொரு பெர்ஸ்பெக்டிவையும் முன்வைக்கிறாங்க.
ஒரு பக்கம் ஜெருசலேம் நகரம் இருக்கு, புனித நகரம்ங்கிறது இருக்கு. இன்னொரு பக்கம் சாத்தானுடைய உருவம் அப்படிங்கிறது இருக்கு. வாழ்க்கையில உங்களுக்கு சாத்தானால வரக்கூடிய ஆபத்துகளுக்கு ஒரே சொல்யூஷன் கடவுளை நோக்கி நீங்கள் புனித நகரத்துக்கு பயணிப்பது தான் அப்படிங்கிறத அடையாளப்படுத்தக்கூடிய விதமாக கூட இந்த ஓவியம் வரையப்பட்டிருக்கலாம். நாம் அதை தப்பா புரிஞ்சிட்ருக்கோம் அப்படிங்கிற கருத்தை முன்வைக்கிறவங்க இருக்காங்க. இந்த சாத்தானுடைய ஓவியத்துக்கு பின்னாடி தான் சாத்தானை எப்படி விரட்டணும், எப்படி வரவழைக்கணுங்கிற குறிப்புகள்லாம் எழுதப்பட்டிருக்கு. சாத்தானை வந்து உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து எப்படி போக்கணும், ஒருவேளை ஒருத்தனுக்கு சாத்தான் பிடிச்சிருச்சுன்னா அவனை எப்படி விரட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு தான் இந்த பைபிளில் அது சேர்க்கப்பட்டிருக்கு. நாம தான் தப்பாக புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. ஆனால் இந்த பைபிள் இருந்த இடத்துல எங்கேயுமே நிம்மதியாக இருந்ததில்லை. அழிவுகள் வந்திருக்கு, பல அமானுஷ்யமான விஷயங்கள் நடந்திருக்கு. அதுக்கெல்லாம் என்ன பதில் அப்படிங்கிறதே இன்னைக்கு வரைக்கும் புதிராக தான் இருக்கு. அதை விட பெரிய புதிரா, எப்படி ஒரே ஒருத்தர் ஒரே நாள் நைட்டில் இவ்வளோ பெரிய பைபிளை எழுதி முடிச்சாரு அப்படிங்கிறதும் பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் விடை தெரியாத புதிரா இருக்கக்கூடிய அந்த டெவில்ஸ் பைபிளுங்கிறது இன்றைய காலகட்டத்திலையும் ஸ்வீடனில் இருக்கக்கூடிய நேஷனல் லைப்ரரியில் பத்திரமா வைத்து பாதுகாக்கப்படுது. யார் வேணா போய் அதை விசிட் பண்ணலாம். ஆனால் இன்னைக்கு அந்த மாதிரியான அமானுஷ்யங்கள் நடக்கிறது குறைஞ்சிருக்கு. ஆனால் இந்த பைபிள் ஒரிஜினலாக இருந்த இடம்ங்கிறது அந்த பிராக் நகரத்தில் தான் அப்படிங்கிறதுனால ஒரு சில குறிப்பிட்ட காலத்துக்கு இந்த பைபிளை அந்த பிராகு நகரத்துக்கு எடுத்துட்டு போய் அங்கே வச்சு பாதுகாத்துட்டு மறுபடியும் ஸ்வீடனுக்கு எடுத்துட்டு வந்துடுறாங்க. ஆனால் இதில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, இப்போது இந்த பைபிளை சுற்றி எந்த விதமான அமானுஷ்யமும் நடக்கிறதில்ல. இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, டெக்னாலஜி பெருசாக வளராத சமயத்தில் இந்த மாதிரி அமானுஷ்யங்கள் இருக்குது அப்படிங்கிற ஒரு பயத்தில் இதை சுற்றி நிறைய கட்டுக்கதைகள் உருவாயிருக்கு. மேபி அந்த லைப்ரரியன் வந்து அந்த கட்டுக்கதையெல்லாம் கேட்டு தனியாக லைப்ரரிக்குள்ளே மாட்டினால பயத்திலே கூட நடுங்கியிருக்கலாம். அந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கும். அதை இந்த பைபிளோட அப்படியே கம்பேர் பண்ணி அதோட சேர்த்து பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அதனால தான் இன்னைக்கு அது மாதிரி நடக்கலை அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ஆனால் இந்த அமானுஷ்யங்களுக்கு நமக்கு பதில் தெரிஞ்சிருச்சு. ஆனால் ஒரே நாள் நைட்டில் எப்படி ஒரே ஒருத்தர் இதை எழுதி முடிச்சாரு? ஒருவேளை அவருக்கு விட்ட இடத்துல இருந்து அதே ஸ்ட்ரோக்கோட எழுதுறதுக்கான திறமை இருந்துச்சா? இல்லை நிறைய பேர் இதை சேர்ந்து எழுதுனாங்களா? இல்லை இருபது வருஷம் ஒருத்தர் கஷ்டப்பட்டு உழைச்சி இதை உருவாக்குனாரா அப்படிங்கிறதுக்கெல்லாம் பதிலே தெரியாத ஒரு புதிரா இன்னைக்கும் அந்த பைபிள் இருக்கு. இந்த பைபிளுடைய அந்த அமானுஷ்யம் முடிச்ச உடைக்கிறதுக்காக பல பேர் இன்னைக்கும் ஒரு தீவிரமான ஸ்டடீஸை வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இதை பற்றி இன்னும் முழுசாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்களே நேராக ஸ்வீடனுக்கு போய் பார்த்து எக்ஸ்பிளைன் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். கஷ்டமாக இருந்ததுன்னா எனக்கு டிக்கெட் போட்டு கொடுங்க, நானும் ஜானும் போய் பார்த்துட்டு வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே சரி, ஓகே பிக் பாஸ், இந்த அமானுஷமான டெவில்ஸ் பைபிள் பற்றின இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸுங்கிறது உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு விஷயத்தோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.